அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்களோட பதினாலாவது quizzes கேள்விகளை வந்துக்கிறோம், மாற்றீடு quizzes கேள்வியில். ரைட், இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னுக்கு நீங்கள் இந்த கேள்விகள் நாங்கள் முன்னுக்கு படம் போட்டிக்கிறோம். இந்த கேள்வியை நீங்கள் செல்ஃபாக ட்ரை பண்ணிட்டு இதுக்கப்புறம் இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் ஜாயின் ஆகும். சரியா? அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ இன்னும் பிரயோசனமாகும். ஸோ இந்த கேள்விகளை நீங்கள் முதலாக செய்யுங்க. இதுக்கு பெரிய டைம் போக போகிறீங்கள, அஞ்சு கேள்வி தான் இது. ஸோ நீங்கள் இதை குயிக்காக செஞ்சுட்டு உங்களோட வீடியோக்குள்ளே நீங்கள் ஜாயின் ஆகிக்கோங்க. இன்றைக்கு நாங்கள் எங்களோட மாற்றீடு quizzesல பதினாலாவது பாட்டுக்கில வந்துக்கிறோம். சரி, பதினாலாவது பாட்டுக்கில வந்துக்கிறோம். இப்போ இந்த வகையில் நாங்கள் வந்து மாற்றீடு quizzesல ஒன் ஸ்டெப் மாற்றீடு, அடுத்தது டூ ஸ்டெப் மாற்றீடு, பலபடி மாற்றீடுகள் அப்படின்னு நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் எங்களோட ஃபைனல் எக்ஸாமில் ஒன் ஸ்டெப் மாற்றீடு, டூ ஸ்டெப் மாற்றீடு எங்களுக்கு பிரித்து வராது, எல்லாமே கலந்து தான் வருது. ஸோ எப்படி எங்களுக்கு கேள்வி வரும்னு தெரியாது. அந்த வகையில் இந்த செஷனோட நோக்கம் என்னன்னா, இது எத்தனை படிகள்ல எங்களுக்கு இந்த மாற்றீடு வருதுன்னு தெரியாது. ஆனா எத்தனை படிகள் வந்தாலும் இந்த மாற்றீடுகளை எப்படி செய்யறதுன்னு ஒரு ஐடியா எடுக்கிறது தான் இந்த செஷன். சரியா? இதுல அஞ்சு கேள்வி இருக்குது. இந்த அஞ்சு கேள்வியை நாங்க பார்ப்போம். முதலாவது பாருங்க, இது ஒரு அல்கோஹோல். இந்த அல்கோஹோல் ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்கோஹோல். இந்த ரெண்டு கார்பனையுடைய அல்கோஹோல் பாருங்க, இது ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்கோஹோல். இந்த ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்கோஹோல் நான்கு கார்பனை உடைய ஒரு அல்டிஹைட் சேர்வையா மாறிக்குது. சரியா? நான்கு கார்பனையுடைய ஒரு அல்டிஹைட் வந்துக்குது. சோ இதுல இருந்து எனக்கு ஒரு ஐடியா எடுக்கலாம். இந்த இடத்துல வந்தது ஒரு ரெண்டு கார்பனை உடைய ஒரு அல்டிஹைட் வந்து இருக்குது. இந்த அல்டிஹைட் தன்னொடுக்களுக்கு உட்படுது. தன்னொடுக்களுக்காக ஐதான N A O H நாம யூஸ் பண்ணுவோம். இந்த தன்னொடுக்களுக்கு உட்பட்டு இது இந்த நான்கு கார்பனை உடைய இந்த வெளியே வரும். சரியா? இந்த ஐடியா தான் நான் எடுப்போம். இப்ப இந்த முதல் அல்கோஹோலை இந்த அல்டிஹைட்டா மாத்துறதுக்கு எங்களுக்கு தெரியும். இதுக்கு நாம மென் ஒட்சியேற்றம் செய்வோம். இதுக்காக பிசிசியை நாம யூஸ் பண்ணிக்கொள்வோம். சரியா? அப்ப இந்த இடைநிலையா வந்தது எங்களுக்கு ஒரு அல்டிஹைட். இதுல பாருங்க, ஆரம்பத்துல ரெண்டு கார்பன் சேர்வை, இங்க நாலு கார்பன் சேர்வை மாறி. சோ கார்பன் எண்ணிக்கை இரட்டிக்கும் மாற்றீட்டுல இதை நாங்க உள்ளடக்கலாம். சரியா? அப்ப ரெண்டு கார்பனுடைய சேர்வை நான்கு கார்பனையா மாறுது. இதுக்கு நாங்க இந்த ஸ்டெப்பை யூஸ் பண்ணி கொடுப்போம். இதுதான் எங்களோட முதலாவது கேள்வி. இப்ப எங்களோட ரெண்டாவது கேள்வியை பாருங்க. இந்த ரெண்டாவது கேள்வியும் இந்த ரெண்டாவது கேள்வியும் இங்க பாருங்க, ஒரு ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்கோஹோலி, இங்க ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்கோஹோலி. இந்த இடத்துல பாருங்க, நான்கு கார்பனை உடைய ஒரு அல்கோஹோலி. இங்க ரெண்டு கார்பன், இங்க நான்கு கார்பன். ஏதோ ஒரு வகையில ஆஹ் ரெண்டு கார்பன் அதிகரிச்சுக்குது. அதை எப்படின்னு பார்ப்போம். நான் முதலாவது ஒரு ஐடியா எடுக்கிறேன். இந்த துண்டு பாருங்க, இதை வச்சு நான் ஒரு ஐடியா எடுக்கிறேன். C H three C O H னு சொல்ற ஒரு அல்டிஹைட் இருக்குது. இந்த அல்டிஹைட்டுக்கு இந்த அல்டிஹைட்டுக்கு C H three C H two M G B R னு சொல்ற அதை நாங்க நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உள்ளாக்கும் போது, இந்த கிரீனாட்டோட நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உள்ளாக்கும் போது இந்த விளைவு வரும். சரி, இந்த ஐடியாவை நான் எடுக்கிறேன். நீங்க வேற ஐடியா உங்களுக்கு தோணா நீங்க செய்யுங்க. இந்த ஐடியாவை நான் உங்களுக்கு இதை செய்யறேன். இப்ப பாருங்க, இப்ப எங்களுக்கு ரெண்டு டாஸ்க். ஒண்ணு, இந்த அல்கோஹோல இந்த அல்கோஹோல இந்த அல்டிஹைட்டா மாத்தணும். இதுக்கு எங்களுக்கு சிம்பிள் வே, நாங்க மென் ஒட்சியேற்றம் செய்து கொள்வோம். இதுக்காக பிசிசி யூஸ் பண்ணிக்கொள்வோம். ஸ்டெப் என்னன்னா, இப்ப எங்களோட அடுத்த ஸ்டெப் என்னன்னா, இந்த அல்கோஹோல் தானே, இந்த அல்கோஹோல்ல இருந்து இந்த கிரீன் ஆட்டை தயாரிச்சு கொள்ளணும். சரியா? ரெண்டு கார்பனை உடைய ஒரு கிரீன் ஆட்டை தயாரிச்சு கொள்ளணும். ரைட். முதலாவது கிரீன் ஆட் தயாரிக்கிறதுக்காக இதை நான் புரோமின் ஏற்றிக்கொள்றேன். அதுக்காக பிபிஆர் த்ரீ யூஸ் பண்ணும். இந்த பிபிஆர் த்ரீ யூஸ் பண்ற சந்தர்ப்பத்துல இந்த ஓஹெச் தொகுதி உள்ள இடம் புரோமினாக பிரதியிடப்பட போது, so C H three C H two B R னு சொல்ற ஒரு சேர்வை வரப்போகுது. ஸோ இங்க ஒரு அட்கைல் புரோமைட் வந்து இந்த அட்கைல் புரோமைட்டை கிரீன் ஆட்டா மாத்துறது பெரிய வேலை இல்லை. ஸோ நாங்க இதுக்காக மெக்னீசியம் உலர் ஈதர் யூஸ் பண்ணுவோம். மெக்னீசியம் உலர் ஈதர், சரியா? மெக்னீசியம் உலர் ஈதர் யூஸ் பண்ணா இந்த அட்கைல் புரோமைட் கிரீன் ஆட்டாக மாறும். H plus H two நாம யூஸ் பண்ணலாம் போதும். சரியா? இதாங்க ரெண்டாவது மாற்றீடு. அப்ப விளங்குதா? இது வந்து ரெண்டு ஸ்டெப் மாற்றீடு. இது வந்து கொஞ்சம் டிஃபரெண்டா தந்திக்குது. இந்த ஐடியா உங்களோட ஃபைனல் எக்ஸாம்ல கேட்கலாம். சரியா? அந்த ஐடியா எடுத்துக்கோங்க, மாற்றீடு நீங்க எப்படியும் செய்யலாம். சரியா? உங்களோட இந்த செஷனோட நோக்கம் வந்து இதுல சொல்லப்பட்ட அஞ்சு ஐடியாவையும் நீங்க எடுக்கணும். சரி, இந்த அஞ்சு ஐடியா உங்களுக்கு முக்கியம். இந்த அஞ்சு ஐடியாவையும் நீங்க தெளிவா பார்த்து எழுதி வச்சுக்கணும். ரைட் ரைட் இப்போ மூணாவது கேள்வி பாருங்க. இங்க மூணாவது வந்ததும் ஒரு அல்டிஹைட். இந்த அல்டிஹைட் வந்து மூன்று கார்பனை உடைய ஒரு அல்டிஹைட், மூன்று கார்பனை உடைய ஒரு அல்டிஹைட். இங்க வந்தது ஒரு எசுத்தர் வந்திக்குது. இந்த எசுத்தர்னு சொல்றது ஆறு கார்பனை உடைய ஒரு எசுத்தர். இங்க மூன்று கார்பனை உடைய ஒரு அல்டிஹைட் வந்திக்குது, இங்க ஆறு கார்பனை உடைய ஒரு எசுத்தர் வந்திக்குது. சரியா? இப்ப எனக்கு ஒரு ஐடியா வருது. இப்ப எனக்கு ஒரு ஐடியா வருது. இது எப்படியான இடைநிலை விளைபொருள்களால் உருவாகி உருவாகிக்கலாம் அப்படின்னா, இது எப்படியான இடைநிலை விளைபொருளால் உருவாகிக்கலாம் அப்படின்னா, C H three C H two C double bond O O minus Na plus இதோட சேர்ந்து C H three C H two C H two B R னு சொல்ற, இல்லாட்டி இதுக்கு குளோரின் போடணும், C H two C L னு சொல்ற இந்த ரெண்டு இந்த ரெண்டு சேர்வைகளும் தாக்கமடையும். இந்த ரெண்டு சேர்வைகளும் தாக்கமடைந்து இந்த விளைபொருள் உருவாகிக்கலாம். இப்ப நீங்க இந்த அல்டிஹைட்ல இருந்து இந்த கார்பாக்சிலிக் அமில பெறுதிய தொகுங்க, இந்த அல்டிஹைட்ல இருந்து இந்த அட்கைல் குளோரைட்டை தொகுங்க. இதுதான் உங்க ஐடியா. சரி, இது நான் ஒரு வேலை நான் செஞ்சு காட்டுறேன். அடுத்த வேலை என்ன இருக்குன்னு பார்ப்போம். அப்ப நாங்க முதலாவது நேரத்துல இதை செய்வோம். இதை கார்பாக்சிலிக் அமிலம் பெறுதி எடுக்கிறதுக்கு முன்னுக்கு நாங்க ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்தை எடுத்துக்கொள்வோம். இதுல இருந்து கார்பாக்சிலிக் அமிலத்தை நான் எடுக்க போறேன். C H three C H two C double bond O H. இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை டிரெக்டா எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்? ஒன் ஒட்சியேற்றம் செய்யறதன் மூலமாக. ஒன் ஒட்சியேற்றம் செய்யறதுக்காக H plus K M O four நான் யூஸ் பண்ணேன். H plus K M O four. இப்போ இந்த கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு இந்த கார்பாக்சிலிக் அமில பெருதி வாரத்துக்காக நாங்க சோடியத்தை யூஸ் பண்ணிக்கொள்வோம். சோடியத்தை யூஸ் பண்ணா இந்த இடத்துல கார்பாக்சிலிக் அமில பெருதி வரப்போகுது. ரைட். இப்ப இந்த அல்டிஹைட்ல இருந்து இந்த அட்கைல் குளோரைட் உருவாக்க போறோம். இதை நாம முதலாவது ஒரு அல்கோஹோலாக தாழ்த்திக் கொள்வோம். அல்கோஹோலாக தாழ்த்துறதுக்கு C H three C H two C H two O H னு சொல்ற ஒரு அல்கோஹோலா தாழ்த்துறதுக்காக நாங்க என்ன யூஸ் பண்ணலாம்? N A B H four methanol use பண்ணலாம். N A B H four மெத்தனாலை use பண்ணிக்கொள்வோம். இந்த இடத்துல இந்த அல்டிஹைட் இந்த அல்கோலாக அல்கோஹோலாக மாறப்போகுது. இது ஒரு முதல் அல்கோஹோல். இந்த முதல் அல்கோஹோலை இந்த அட்கைல் குளோரைட்டாக மாத்துறது சின்ன வேலை. இதுக்காக நாங்க P C L three அல்லது P C L five use பண்ணிக்கொள்ளலாம். நீங்க ஏதாவது ஒண்ணு யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த ஐடியாவிலையும் இந்த மூணாவது கேள்வியை எங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம். சரியா? இந்த மூணாவது கேள்வியில இது வந்து மெத்தட் ஒன். சரியா? இது ஒரு மெத்தட்ல நான் விளக்கப்படுத்திக்கிறேன். இன்னொரு மெத்தட்ல இந்த கேள்வி செய்யலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ரைட், கவனிங்க. இந்த மூணாவது கேள்வியில மெத்தட் டூவை நான் இங்கே எழுதி கொள்றேன், நீங்க பார்த்துக்கோ. இது இவ்வகையான ரெண்டு சேர்வைகள் இணைகிறதுனால உருவாகும். இவ்வாறான ஒரு கார்பாக்சிலிக் அமிலமும் இவ்வாறான இவ்வாறான ஒரு அல்கோஹோலும் இணைந்து செறிந்த H two S O four முன்னிலையில இந்த தாக்கம் நடக்கிற சந்தர்ப்பத்துல இந்த இடத்துல இருந்து O H தொகுதி அகற்றப்பட, இந்த இடத்துல இருந்து ஒரு ஹைட்ரஜன் அகற்றப்பட்டு இப்படியான ஒரு சேர்வை எங்களுக்கு தோன்ற போகுது. சரியா? இந்த ஐடியா உங்களுக்கு ஈக்கும். அப்ப இந்த வேலை செய்யலாம், இல்லாட்டி அந்த வேலை செய்யலாம். ரைட். இப்ப நீங்க இந்த அல்டிஹைட்ல இருந்து இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை தொகுத்துக்கோங்க. இதுக்கு நாங்க என்ன செய்யலாம்? இதுக்கு நாங்க ஒன் ஒட்சியேற்றம் செய்யலாம். அதுக்காக H plus K M O four நான் யூஸ் பண்றேன். நீங்க ஒன் ஒட்சியேற்றும் கருவிகள்ல H plus K two C R two O seven, H plus C R O three எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். சரியா? இப்ப இந்த அல்டிஹைட்டை இந்த அல்டிஹைட்டை இந்த முதல் அல்கோஹோலாக மாற்ற போறோம். இந்த அல்டிஹைட்டை இந்த முதல் அல்கோஹோலாக மாற்ற போறோம். இதுக்காக நாங்க டிரெக்டா என்ன சோதனை பொருள் யூஸ் பண்ணுவோம்னா N A B H four methanol, N A B H four மெத்தனோலை use பண்ணுவோம். சரியா? உங்களுக்கு N A B H four methanol use பண்ண பிடிக்க இல்லை அப்படின்னா நீங்க L I A L H four ether, L I A L H four ஈதர் இதோட சேர்த்து H plus H two O use பண்ணுங்க. இந்த ரெண்டு சோதனை பொருட்களும் ஒரே மாதிரி தான் தாக்கத்தை நிகழ்த்தும். இந்த சந்தர்ப்பத்திலையும் இவ்வாறான விளைவை நாம பெற்றுக்கொள்ளலாம். சரியா? அதை நாங்க தெளிவா பார்த்துக்கோங்க. மெத்தட் ஒன், மெத்தட் டூ ரெண்டையும் பார்த்துக்கோங்க. சரியா? ரைட். இப்ப நாங்க நாலாவது கேள்விக்குள்ள போவோம். இந்த நாலாவது கேள்வியும் பாருங்க. இங்க உள்ளது ஒரு முதல் அல்கோஹோல். முதல் அல்கோஹோல்ல இப்படி ஒரு இடத்துல சிஎன் பிரதி வந்திக்குது, இப்படி ஒரு இடத்துல சிஎன் பிரதி வந்திக்குது, ஒரு ஹைட்ரஜன் வந்திக்குது. இதை கண்ட உடனே எனக்கு ஒரு ஐடியா வந்திக்குது. ஒரு அல்டிஹைட்டுக்கு ஒரு அல்டிஹைட் இந்த இடத்துல இப்படியான ஒரு அல்டிஹைட், இந்த அல்டிஹைட்டுக்கு H C N ஓட தாக்கம் நடந்திக்குது. H C N ஓட தாக்கம் நடந்திருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த இப்ப இந்த சந்தர்ப்பத்துல இந்த அல்டிஹைட்ல இங்க நிக்கிற C N வரப்போகுது, இங்க ஹைட்ரஜன் வரப்போகுது, இதுக்கு H C N போட்டா இந்த விளைவு வரப்போகுது. சரியா? இப்ப இந்த முதல் அல்கோஹோல்ல இருந்து அல்டிஹைட்டை மாத்தணும், இந்த முதல் அல்கோஹோல்ல இருந்து அல்டிஹைட்டை எடுக்கணும். இதுக்காக நாங்க ஒன் ஒட்சியேற்றம் செய்ய தேவையில்லை. ஒன் ஒட்சியேற்றம் செய்தா இந்த முதல் அல்கோஹோல் கார்பாக்சிலிக் அமிலமா மாறும். இப்ப அல்டிஹைட் தேவை. சோ நாங்க மெயின் ஒட்சியேற்றம் செய்து கொள்வோம். மெயின் ஒட்சியேற்றம் செய்யறதுக்காக பிசிசியை நாங்க யூஸ் பண்ணிக்கொள்வோம். சரியா? இதாங்க நாலாவது கேள்வி. இப்ப நாம அஞ்சாவது கேள்விக்குள்ள வரோம். சரி, அஞ்சாவது கேள்விக்குள்ள வரோம். இந்த மெத்தடை நான் அழிச்சு கொள்ள நீங்க எழுதிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட் ரைட் அஞ்சாவது கேள்வி பாருங்க. இங்க ரெண்டு கார்பனை உடைய ஒரு கிரீனாட் இருக்குது, இங்க மூன்று கார்பனை உடைய ஒரு அல்கோஹோல் இருக்குது. சோ இந்த இடத்துல ஒரு கார்பன் எண்ணிக்கை கூடிக்குது. ஒரு கார்பன் எண்ணிக்கை எப்படி கூட்டுறது? ரைட், எப்படி கூட்டுறது நான் பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்க, இங்க ஒரு கிரீன் ஆர்ட் இருக்குது. இந்த கிரீன் ஆர்ட்டுக்கு இந்த கிரீன் ஆர்ட்டுக்கு டிரெக்டா ஒரு ஸ்டெப்ல செய்யலாம். எப்படி செய்ய போறோம்? H C H O. So formaldehyde நாம போட போறோம். ஃபார்மால்டிஹைட் ஒரு கார்பனை கொண்ட ஒரு சேர்வை. சோ இந்த ஃபார்மால்டிஹைட் ஓட H plus H two O use பண்ற சந்தர்ப்பத்துல எங்களுக்கு இவ்வாறான ஒரு முதல் அல்கோஹால் வரப்போகுது. சரியா? இது டிரெக்டான ஒன் ஸ்டெப் மாற்றீடுல வருது. இதை பார்த்துக்கோ. இதுல என்ன நடக்க போகுதுன்னா, இப்படி இந்த ஃபார்மால்டிஹைட் இங்க போகுது. இந்த ஃபார்மால்டிஹைட் இருக்குது. இந்த கிரீனாட்ல இந்த M G B R இந்த இடத்துல இணைய இந்த C H two C H three இங்க பிரதியிடப்பட போகுது. இந்த C H two C H three இங்க வரப்போகுது. ரைட். இப்ப பாருங்க, நீர்ப்பகுப்பு தாக்கம் நடக்குது தானே இங்க. சோ இந்த O M G B R அகற்றப்பட்டு இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் வரப்போகுது. சோ மூன்று கார்பனை உடைய ஒரு முதல் அல்கோஹால் வந்து இதைத்தான் நாங்க டிரெக்டாவே போட்டேன். சரியா? இதுதான் உங்களுக்கு நான் டிரெக்டாவே அவனுக்கு போட்டு காட்டுறேன். சரியா? இதுதான் இந்த பதினாலாவது Quizzes செஷன். சரியா? இதுல நீங்க பெரும்பாலான ஐடியாஸ் எடுத்துப்பீங்க. இந்த ஐடியாஸை நீங்க மேலும் மேலும் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களோட ஃபைனல் எக்ஸாம்ல நீங்க உங்களோட மார்க்ஸை கூட்டிக்கோங்க. சரியா? நாங்க அடுத்த ஒரு வீடியோல நாங்க சந்திப்போம்.